அதிபயங்கரமான ஓசையை எழுப்பக்கூடிய பறவை இனங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். உலகில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பறவை இனங்கள் வாழ்ந்து வந்தாலும் குயில் போன்ற சில பறவைகள் தமது குரலால் வந்து அனைவரையும் கவர்ந்திழுக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதே சமயம் இன்னும் சில பறவைகள் பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமான ஓசையை எழுப்பி தங்கள் வாழ்விட அதாவது சுற்றுப்பகுதியை அலற விடுகிறது. அது போன்ற பறவை இனங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா படு பறவை அப்படின்னு சொல்லக்கூடிய பறவை இது வந்து தெற்கு மற்றது வந்து மத்திய அமெரிக்கா பகுதிகளில் வாழுமாம். இரவு நேர பறவைன்னு சொல்லப்படுகிறது. இது வந்து பூதம் போலவும் திகிலூட்டும் குரல் கொண்டதுமான பறவையாக இருக்கிறதாம். அதன் குரல் வந்து மனிதர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும் வகையிலே இருக்குமாம். அதாவது வோ ஹோ அல்லது வந்து மோ ம் இது போன்ற ஒரு துடிப்பான ஒரு தூய்மையற்ற ஒரு தவிப்பூட்டும் ஒரு நக்கல் போன்ற ஒலியாகவும் இருக்குமாம். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா பேய் கதைகளில் வரக்கூடிய பின்னணி இசையை போலவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதன் குரலை வந்து இரவில் காட்டில் கேட்கும் போதும் மாயத்தன்மை வந்து ஏற்படுத்தும்னே சொல்லலாம். மற்ற பறவை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளை பெல் பறவை அப்படின்றது உலகத்திலேயே மிக கூச்சலான பறவை என இது அறிவியல் ரீதியாக வந்து பதிவானதாம். இது அமேசான் மழைக்காடுகளில் வந்து காணப்படும் ஒரு அபூர்வமான பறவையாகவும் இருக்கிறது. அதாவது பல் உடைக்கக்கூடிய அளவிற்கு கூச்சலாக இருக்குமாம். ஆண் பறவைகள் உச்சநிலை கூச்சலால் பெண் பறவைகளை ஈர்க்க முயற்சிக்கிறதாம். அதன் ஒலி வந்து பார்த்தீங்கன்னா பியாங் பியாங் அல்லது வந்து டாங் டாங் என ஒரு ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரானிக் பெல் அல்லது வந்து தட்டும் உலோக ஒலி போல வந்து ஒலிக்கிறதாம். ஒவ்வொரு ஒலியும் வந்து வெறித்தனமான திடீர் தாக்கத்துடன் வந்து வருகிறதுன்னு சொல்லலாம். மிக குறுகிய தூரத்துல இந்த ஒலி உருவாக்கும் போதுதான் பெண் பறவைகள் காதடைக்கும்படி வந்து கூட தோன்றும்.
இதன்
இதன் ஒலி காரணமாக பார்த்தீங்கன்னா இது பல விஞ்ஞான ஆய்வுகளுக்கு வந்து ஆவணமாகி வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஓசை எழுப்பக்கூடிய பறவை இனங்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.